இந்த அமாவாசைக்கும் இந்த முன்னோருக்கும் என்ன தொடர்பு என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது சந்திரன் இல்லாத நாள் தான் அமாவாசை என்கின்ற நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு இருட்டு அப்படிங்கிற ஒரு பேர்ல கூட வச்சுக்கலாம், இருள் சூழ்ந்த நாள் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம இதனை எடுத்துக்கலாம். சரி சார், இதற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்றைய நிலையிலே இருக்கக்கூடிய அந்த கிரக நிலையையும் நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும். அன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பித்ருகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை தான் பித்ருகாரகன் சொல்றார். அதே மாதிரி சந்திரன் என்கின்ற கிரகத்தை தான் மாத்ருகாரகன் என்று சொல்கிறார்கள். தகப்பனாரை குறிக்கக்கூடிய அந்த பித்ருகாரகனாகிய சூரியனும் தாயாரை குறிக்கக்கூடிய அந்த மாத்ருகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரனும் ஒரே டிகிரியிலே சேரக்கூடிய நாள்தான், ஒரே ராசியிலே சேரக்கூடிய அந்த நாள் தான் அமாவாசை நாள் என்பது. அதாவது அந்த நாள்ல தான் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணைகிறார்கள் அப்படின்னு சொல்றார். அந்த நாளிலே முன்னோர் வழிபாடு செய்வது என்பது விசேஷம்னு சொல்லியிருக்கா. எதனால சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அமாவாசை நாளிலே அந்த மேலுலகத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு விதமான தாகம் என்பது எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இது அமாவாசை நாள் மட்டுமல்ல, ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள்னு சொல்றோம், ஷண்ணவதின்னு சொல்லுவான்னு சொன்னோம். இதையும் நம்முடைய முன்னோர்கள் கண்டறிந்து பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதாவது நமக்கெல்லாம் ஒரு வருடம் என்கின்ற காலமானது அந்த மேலோகத்திலே வசிக்கக்கூடியவர்களை பொறுத்தவரை அது ஒரு நாள் பொழுதுதான். இந்த ஒரு நாளிலே அவர்களுக்கு தொண்ணூத்தி ஆறு முறை தாகம் எடுக்குமாம். அதிலே அவர்களுக்கு அவசியம் நம்ம அவருடைய தாக சாந்தி செய்கின்ற வகையிலே அவர்களுக்குரிய அந்த வழிபாடுகளை செய்ய வேண்டியது. அந்த தர்ப்பணங்களை செய்யும் பொழுது அந்த நீரானது, அந்த எள்ளுடன் கலந்த நீரானது அவர்களுடைய தாகத்தை போக்குகிறது அப்படின்னு சொல்றார். தொண்ணூத்தி ஆறு நாட்களும் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் அதனையும் பிரித்து வகுத்து என்ன கொடுத்திருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளிலே அவசியம் செய்ய வேண்டியது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏன்னா இந்த அமாவாசை பொழுதிலும் சரி, அந்த கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சம்பவிக்கிறது இல்லையா, அந்த கிரகண காலத்திலும் தர்ப்பணத்தை அவசியம் செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே அந்த ஆன்மாக்கள் கதியற்று அலையுமாம், அவர்களுக்குரிய வெளிச்சம் என்பது கிடைக்காது. அதனால அவர்கள் வந்து ஒரு பதை பதைப்புடன் ஒரு தாகத்துடன் இருப்பார்களாம். அந்த நேரத்திலே நான் உங்களுக்கான வழியை காட்டுகிறேன், நான் உங்களுடைய தாகத்தை தீர்க்கிறேன் என்ற பெயரிலே இந்த வாரிசுகள் இங்கே அந்த முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது, அவர்களுக்குரிய அந்த தர்ப்பணாதிகளை செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த ஆன்மாவானது சாந்தி அடைகிறது. அதன் மூலமாக நாமும் இங்கே வளமுடன் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.